அஹ், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய போரதீவு பற்றை சேர்ந்த திக்கோட வட்டாரத்துடைய வேட்பாளர் அஹ், சகோதரர் பிரேம் அவருடைய வீட்டுக்கு அஹ், பெட்ரோல் குண்டொன்று வீசப்பட்டிருக்கின்றது. அஹ், உண்மையிலே இவ்வாறான கலாச்சாரம் கடந்த காலத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, பன்னெண்டாம் ஆண்டுக்கு முன்பாக அஹ், இருந்தது. ஆனால் அஹ், இந்த தேர்தலிலேயும் இவ்வாறாக எங்களுடைய வேட்பாளர்களை அச்சுறுத்தும் வகையான செயல்பாடுகள் அஹ், தேர்தல் பரப்புரையில் ஆரம்பித்து ஒரு சில நாட்களுக்குள்ளே நடக்கிறது அஹ், ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் அஹ், இந்த போரதீவு பற்றிலே அஹ், பிரதேச சபை தேர்தலிலே போட்டி போடும் அஹ், இலங்கை தமிழரசு கட்சியை தவிர ஏனைய கட்சிகளுடைய வரலாறை எடுத்து பார்த்தால் அனைத்து கட்சியிலும் கடந்த காலத்திலே ஆயுத குழுக்களாக இருந்த கட்சிகள் தான் இம்முறை இம்முறை போட்டி போடுறார்கள். அஹ், உதாரணமாக அஹ், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அனைவருக்கும் தெரியும். அவர்கள் அஹ், இந்த ஆயுத கலாச்சாரம் இவ்வாறான விடயங்களை அஹ், இ- இவ்வாறான விடயங்களை அதிகளவா அதிகளவான அனுபவம் கொண்டவர்கள். அதே போலதான் அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த சில வேட்பாளர்களும் அஹ், பல்வேறு சின்னங்களிலே இம்முறை அஹ், சங்கு சின்னத்திலே இல்லாவிட்டாலும் பல்வேறு சின்னங்களிலே போட்டி போடுறார்கள். அவர்களுக்கும் கடந்த காலத்திலே இவ்வாறான அஹ், மக்களை தமிழ் மக்களை அச்சுறுத்தும் வகையான செயல்பாடுகள் புதிய விடயம் அல்ல. அதே போலதான் தேசிய மக்கள் சக்தியை அஹ், ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி கட்சி கடந்த காலத்திலே ஆயுத குழுவாக இருந்த கட்சி. அந்த வகையிலே அஹ், இந்த தேர்தலை பொறுத்தளவிலே அஹ், ஜனநாயக அஹ், அரசியலிலே ஈடுபட்ட கட்சி என்றால் அஹ், தமிழரசு கட்சி மட்டும்தான். அந்த வகையிலே அஹிம்ச வழியிலே தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்காக போராடும் இந்த கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் மீது இவ்வாறான ஒரு வன்முறையை அஹ், செய்வது அஹ், நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அஹ், இது அனைத்தும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றியை இந்த போரதீவு பற்றில மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே உறுதிப்படுத்தும் அஹ், செயல்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்றால் எங்களை கண்டு, எங்களுடைய அஹ், ஆதரவை கண்டு அஹ், அச்சத்தின் மீது அஹ், தங்களுக்கு வேற வழி இல்லாமல் எங்களுடைய வேட்பாளரை அச்சுறுத்தும் வகையாக இந்த சம்பவம் நடந்திருக்கின்றதை நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன்.